இன்னைக்கு நம்ம சேனல்ல ஷட்கோணம் கோலம் எப்படி போடுறேன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ஸ்டார் போட்டுக்கோங்க. One two three four five six six corners இருக்குல்ல, இது உள்ளேயே வந்து இப்போ நம்ம ஸ்டார் போட போகிறோம். இந்த லைன் இருக்குல்ல, இதுக்கு ஆப்போசிட்ல ஒரு லைன் போட்டுட்டு இப்படி ஒரு ஸ்டார். அண்ட் இந்த லைன் இருக்குல்ல, இதுக்கு ஆப்போசிட்ல இப்படி போட்டுட்டு இங்கே ஒரு ஸ்டார். அதே மாதிரி இதுக்கு இந்த லைன் இருந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட்ல போட்டு இங்கேயும் ஒரு ஸ்டார். அதே மாதிரி இந்த லைன் இந்த லைனுக்கு ஆப்போசிட்ல போட்டு இங்கேயும் ஒரு ஸ்டார் போட்டுக்கலாம். இங்கே லைன் இருந்துச்சுன்னா இதுக்கு ஆப்போசிட்ல போட்டு இங்கே ஒரு ஸ்டார். இந்த லைன் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல போட்டுட்டு இங்கேயும் ஒரு ஸ்டார் போட்டால் நம்மளோட ஷட்கோணம் கோலம் ரெடி. இதில் வந்து உள்ள ஓம் எழுதிட்டு மேலே ச ர வ ந ப வா, ஓம் சரவண பவா. இவ்வளோதான் இந்த ஷட்கோண கோலம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.